இரு வந்து இறக்கி வர வரையாரு, அங்கேயே இரு, கீழே கீழே விழுந்துடாத. ஒரு கைக்கு என்ன மாதிரி கட்டு போட்டுட்டு அப்புறம் படுத்துட்டு இருக்கணும். அப்புறம் நாளைக்கு ஸ்கூல் போக மாட்டோம், உங்கள் அப்பா அம்மா ஒன்று அடிப்பாங்க. இரு, அப்படியே இரு, அப்படியே இரு. திரும்ப இந்த ஆ இப்போ வா, கை கொடு, கை கொடு. ஆ பிடிச்சிக்க நல்லா. இறக்கி விட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா முருங்கை பறிச்சிட்டோம். அடுத்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம், சீரகம், மிளகு, வரமிளகா, பூண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி, இதெல்லாம் ரெடி பண்ணி நம்ம வந்துட்டு வெங்காயத்தை நம்ம பார்த்தீங்கன்னா அடுத்து கீரையெல்லாம் கொஞ்சம் அந்த குச்சியில் இல்லாமல் நல்லா உருவிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கீரையை வந்துட்டு நம்ம கீரையை உருவி வச்சு நல்லா அந்த குச்சி கோல் இல்லாமல் எடுத்துகிட்டு மிக் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசிடலாம். தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு நம்ம குக்கரில் போட்டுடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி எடுத்துக்கலாம். குக்கரில் போட்டோம், மஞ்சத்தூள், சீரகம், வரமிளகா, உப்பு இதெல்லாம் போட்டு குக்கரில் வந்துட்டு ஒரு மூணு விசில் விடலாம். மூணு விசில் விட்டதுக்கப்புறம் அதை இறக்கி வடிகட்டி கோழி கப்பு.